இந்த பாருங்க, இந்த மாதிரி காய்கள் மாட்டி இருந்தால் மெல்ல பிடிச்சி மெல்லமாக கீழே விடுங்க. இது வந்து ஒரு முக்கியமான வேலை. பாருங்கள், அந்த வள்ளியை ஒரே லெவலாக எவ்வளோ அந்த இடைவெளியை விட்டு பிடிச்சி கட்டி விடணும். பாக்டம்பாசு, பொட்டாசு, வேப்ப புண்ணாக்கு, எலும்பு தூள், கடலை புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து பாகக்காய் விதை நடுறதுலேருந்து காய் பறிக்கிற வரைக்கும் முழுசாக சொல்ல போகிறேன். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், நான் புடலை நட்டிருந்த அந்த பந்தல் பழையதாயிடுச்சு, புடலையும் கருகிடுச்சு. நான் இனி இதே பந்தலில் தான் பாகற்காய் நட போகிறேன். இப்போ நான் மண் கிளையில் எதுவும் பண்ணலை, புல்லுகளை வெட்டி மாற்றினேன். ஒரு ஓரடி ஆழத்துக்கு குறையாம கிளையல் பண்ணுங்க மண் அந்த குழி பகுதியை. அடுத்து ஒரு 6 அடி தூரத்துக்கு அது மாதிரி குழி அமைங்க. இப்போ மழைக்காலம் ரொம்ப குழியாட்டு எடுத்து நடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி கட்டிருந்தா தானே தண்ணி வடிஞ்சு போடிய அளவில் குழி எடுங்க. வெயில் காலம்னா கொஞ்சம் ஆழமாக குழி எடுத்து விதை நடலாம். குழி வெட்டுறத பார்த்தீங்க, இப்போது ஒரு பிடி சாணி போடுறேன் பாருங்கள். இதை பாருங்க, பாகற்காய் விதை ஒரு குழியில் ஒரு 4 4 விதை நடுங்க. 1 இன்ச்சு ஆழத்துக்கு நடுங்க. ஒரு டப்பா எடுத்து ஓட்டை போட்டு வச்சுங்க. ஸ்ப்ரே வடிவில் தான் தண்ணி ஊற்றுங்க. விதை நட்டு தண்ணி ஊற்றின பார்த்தீங்க. அப்புறமா ஒரு 10 பரல் பாக்டம்பாஸ் போட்டு விடுங்க. இது வந்து நமக்கு சேஃப்டிக்காகவும் முளைச்சி வரும்போது நல்லா செழிப்பாக தை முளைச்சி வரும். அது சேஃப்டி என்னென்னா, இரவு நேரங்களில் அந்த எலி வந்து விதையை புறக்க வரும். அப்போ இது போடுற வந்து கண்டிப்பாக சாயங்காலம் தான் போடுறேன் பாக்டம்பாஸும். அப்புறமா வந்து பூச்சி மருந்து கொஞ்சம் போடுறேன். இதுவும் சேஃப்டிக்காகவும் அந்த முளையை வந்து புழு தாக்குதல் பண்ணாமல் இருக்கிறதாகவும். பாகற்காய் விதை வந்து முளைக்க ஆரம்பிச்சு பாருங்கள். இதை பாருங்கள், அது முத தை வந்து கூனி இருக்குது. எந்த ஒரு விதையாக இருந்தாலும் இப்போ இந்த மாதிரி கூனி தான் இருந்து முளைச்சி வரும். பாருங்கள், அந்த கூனி இருந்தது அது நிமிர ஆரம்பிச்சு.
பாகற்காயோட அடுத்த வளர்ச்சி பெறும் பாருங்க.
முத உரம் போடுவோம் பாருங்க. இப்போ மழை பெஞ்சு ரெண்டும் நல்லா கட்டியாகி கிடக்கு. அதனால கொஞ்சம் மண்மட்டியால் லைட்டாக தோண்டுறேன். இல்லைன்னா கைக்கே தோண்டினா போதும்.
புல்லு கிடந்ததுன்னா பிடிங்கிங்க. அப்புறம் பாக்டம்பாஸு வேப்ப புண்ணாக்கு உரம் போடுறேன். அதுக்கு மேலே சாணி. புடலையோட அடுத்த வளர்ச்சி பருவத்தை பாருங்க. இனி நம்ம என்ன பண்ணணும்னா, இதுக்கு ஒரு 4 இன்ச்சு மூட்டு 4 இன்ச்சு மாற்றி கம்பு ஊனி கொடுப்போம். பாருங்க, நான் முத உரம் போட்டு கம்பு ஊனி விட்டா காமிச்சேன். அடுத்த வளர்ந்து நிற்கக்கூடியதை பாருங்க. வாழைத்தடை வெட்டி வச்சுங்க. இப்படியே பிடிச்சி கட்டி விடுங்க. ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. இது வந்து பழைய புடலை நட்ட பந்தல் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது வந்து அந்த காயெல்லாம் வெயிட் ஏறி கயிறெல்லாம் லூஸ் ஆகிடுச்சு. இது ஆண்டுதோறும் அந்த கயிறை கொஞ்சம் டம்பர் பண்ணி கட்டணும். இது இடைவெளி, இந்த இடைவெளி வந்து 6 இன்ச்சு தான் இருக்கணும், அதிகமாக ஓவர் ஆகக்கூடாது. பாருங்க, இது நான் டம்பரை இழுத்து கட்டியாச்சு. இதுக்கு மேலே இனி படர விடலாம். மண் அணையில் பண்ண டைம் ஆயிடுச்சு. நான் நடும்ப மண் கிளையில் பண்ணலை, நடக்கூடிய இடம் மட்டும்தான் அங்கே வெட்டி நட்டேன். இங்கே பார்த்தீங்க. இனி கிளையில் போடுவோம். கிளையில் வந்து நல்லா உயரமாக பாத்தி மாதிரி நல்லா புனை மாதிரி நீளமாக வரணும். அது கணக்கு பண்ணி நல்லா ஒட்டி வெட்டி உயரமாக மண்ணை சேர்த்து வைக்கணும். உள்பக்கம் வெட்டும்போது கவனம் வெட்டுங்க. மேலே தலைக்கு மேலே வள்ளி நிற்கிது. மூடு சேர்த்து ரொம்ப ஆழமாக வெட்டக்கூடாது. மண் கிளையல் பண்ணி போட்டுருக்கு பாருங்க. கிளையல் பண்ணி போடும்போது ரவுண்டாக ரெண்டு புடலையோட மூடு போய் நாலு சுற்றும் சுற்றி அப்படியே அணையல் பண்ணுற மாதிரி ரவுண்டு பண்ணி மண்ணை போட்டு வைக்கணும். ஓடையில் மண் கிடந்து இருக்கிற மண்ணை லைட்டாக எடுத்து மண் கிடந்தா நமக்கு தண்ணி அடுத்த வாட்டி தண்ணி கொண்டு வரணும்ல, அதுக்காக கோரி சைடில் ஒட்டி வைங்க. தேவை ஒன்றுதான் மட்டும் கோருங்க, ரொம்ப ஆழப்படுத்திட்டே போகக்கூடாது ஓடைய. 2 வாட்டி பூச்சி மருந்து தெளிச்சிருக்கிறேன். ஒரு 1 மில்லி 1.5 மில்லி அளவுக்கு எடுத்து கையால் ஸ்ப்ரேயர் வேணாம், மற்றபடி கையால் தெளிங்க. அது நான் காமிக்கல, உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறமா இது நடவோட அளவு சொல்கிறேன். அதாவது நான் இப்போ 60 அடி அகலத்துக்குள்ள 4 பாத்தி எடுத்திருக்கிறேன். இந்த 4 பாத்தியிலையும் 4 லைன் தான் நட்டிருக்கிறேன். அதாவது 15 அடி நீளத்துக்கு அகலத்துக்கு ஒரு பாத்தி எடுங்க. நம்ம நடக்கூடிய அளவு வந்து இதை பாருங்க, இது ஒரு குழி. இந்த குழியிலேருந்து அடுத்த குழி வந்து ஒரு 7 அடி டிஸ்டன்ஸ் இருக்கணும். நடக்கூடிய தையோட அளவு வந்து நமக்கு 3 தை மஸ்டாக கிடைச்சா போதும். 4 விதை நடுங்க. ஓகேயா? இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, ரெண்டாவது உரம் போடல, மூணாவது உரமான பெரிய உரம் போடுறேன். அதாவது பாக்டம்பாசு, பொட்டாசு, வேப்ப புண்ணாக்கு, எலும்புத்தூள், கடலை புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
இது வந்து மண் அணையில் பண்ணக்கூடிய வைக்கும் மண் அணையில் பண்ணிக்கிட்டு போடக்கூடிய பெரிய உரம். அது கொஞ்சம் அதிகமாக போடுவோம். மற்றபடி இனிமேல் பூச்சி மருந்து எது பூச்சி மருந்து ஒரு வாட்டி தான் போட்டேன், அப்புறம் பூச்சி மருந்து போடவே இல்லை. கொஞ்சம் அதிகமாக எடுத்துங்க. 4 சுத்தும் சுற்றி போடுங்க, தைரியமாக போடுங்க. இந்த மாதிரி காய போட்ட சாணி உரம் நான் எவ்வளோ வைக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி கட்டியாக வைங்க தைரியமாக. மூடு சேரக்கூடாது. மூடுல இருந்து அரை அடி தள்ளி ரசாயன உரம் போட்டாலும் சரி, இந்த சாணி உரம் எதுவானாலும் அரை அடி தள்ளி போடுங்க. சாணி போட்டால் பார்த்தீங்க, அதுக்கு மேலே நாட்டு கோழி காட்டம் கொஞ்சமாக போடுறேன். இது கொஞ்சமாக தான் போடணும், சூடு. இதை பாருங்க, இது வந்து இந்த தோட்டத்தில் புடலங்க நடும்போது நீங்கள் பார்த்தீங்க காடு புல்லு பிடிச்சி கிடந்து, ஆனால் அந்த செதுக்கி வச்ச புல்லை தான் போடுறேன். கண்டிப்பாக ஏதாவது மூட்டுக்கு தலைகள் ஏதாவது கண்டிப்பாக போடணும். இது வந்து மரத்திலிருந்து கறி விழக்கூடிய இலைகள், எங்கள் ஊரில் சருகம்போம். இந்த சருகு போடுறேன். போடும்போது பாகற்காய் தையோட இடையில கொஞ்சம் போட்டு விடுங்க. இது உரம் எல்லாம் போட்டு பார்த்தீங்க. இப்போது லைட்டாக மண்ணான கொஞ்சம் மண் வெட்டி ரவுண்டு பண்ணி விடுங்க. ஓகே, இந்த பக்கம் தேவையில்லை, நல்லா ரவுண்டு உயரமாக இருக்குது. தண்ணி ஊற்றுறோம் பாருங்க. இந்த மாதிரி கை வச்சு மெல்ல சுற்றி ஊற்றுங்க. ஈரப்பதத்தை பொறுத்து இந்த மாதிரி ஊற்றுங்க. ரொம்ப அதிகமாக ஊற்ற வேணாம். இப்போ நல்ல ஈரப்பதம் இருக்குது. அதுவும் உரம் போடுற அன்னைக்கு ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது. இனி வளர வளர இந்த சைடெல்லாம் சுற்றி ஊற்றணும், இடையில ஊற்றணும் எல்லாம் அப்பா சொல்கிறேன். அந்த வள்ளியை பிடிச்சி கட்டி விடணும் ஒழுங்காக நேராக போடுறது. அதுக்காக வாழைத்தடை எடுக்கிறேன். முக்கியமாக தண்ணியில் நினச்சிங்க. வாழைத்தடையில் எதானாலும் மிருதுவாக இருக்கக்கூடிய எதுவானாலும் பிரச்சனை இல்லை. அந்த சணம்பு உண்டுன்னா அதுவும் நல்லது. இது வந்து ஒரு முக்கியமான வேலை பாருங்கள். அந்த வள்ளியை ஒரே லெவலாக எவ்வளோ அந்த இடைவெளியை விட்டு பிடிச்சி கட்டி விடணும். இது முக்கியமாக கேளுங்க, கட்டுறது வந்து அதான் 11 மணிலேருந்து ஒரு 4 மணி வரைக்கும். அதுக்கு முன்னாடியோ அதுக்கு பின்னாடியோ வள்ளியில் கை வைக்கக்கூடாது, அப்படியே ஒடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி மெயின் வள்ளியை நேர் ஸ்ட்ரைட்டாக விடுங்க. இந்த இடையில இதுக்கு மேலே கிளை வர்றது அது அங்கே மாறி மாறி போய்க்கணும். அதுவும் எங்கெங்கே இடைவெளியோ அங்கே பார்த்து நம்ம பிடிச்சி விடுறது நமக்கு நம்மளோட கடமை. அப்போது ஒரே இடத்துல போய் கூட்டமாக வள்ளிகள் சேராது. இன்னும் அடுத்த பராமரிப்பில் இன்னொன்று முக்கியமானது, கண்டிப்பாக செடிக்கு கீழே எந்த கிளைகள் வந்தாலும் கண்டிப்பாக நறுக்கி விட்டுருங்க.
இது வந்து கண்டிப்பாக நீங்கள் பின்பற்றணும். புடலைக்கு அணையில் பண்ணியாச்சு, தண்ணி ஊற்றுற பார்த்தீங்க, மீண்டும் கொஞ்சம் வளர்ந்துருச்சு பாருங்கள். வள்ளியெல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பூச்சி மருந்து தெளிக்கிறேன், ஏன்னா போய் பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இனி பிஞ்சு விட டைம் ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம பூச்சி மருந்து ஸ்ப்ரேயரால் தான் அடிக்கிறோம். லைட்டாக ஒரு 1.5 மில்லி அளவுக்கு எடுத்து அடிச்சு விடுறேன். கீழே எல்லாம் சுற்றி அடிங்க. பாருங்க, அந்த வள்ளிகள் எல்லாம் மேலே ஏறி நல்லா படுற, கொஞ்சம் அதிகமாக படுற ஆரம்பிச்சு பிஞ்சு விட ஆரம்பிச்சு பாருங்க. இந்த பாருங்க, சின்ன சின்ன பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அந்த 5 அடிக்கு கீழே வரக்கூடிய கிளைகளை வளர விடக்கூடாதுன்னு சொன்னேன். அது மீண்டும் கிளைகள் வந்துகிட்டு இருக்கு. அதை கண்டிப்பாக நறுக்கி எடுத்துருங்க. கண்டிப்பாக இடையில வரக்கூடிய கிளைகளை விடாதீங்க. பாருங்க, நான் இப்போ கட்டி உரம் போட்டிருந்தேன். நான் இப்போ பாக்டம்பாஸ் பொட்டாசு உரம் போடுறேன் பாருங்க. உரம் போட்டுக்கிட்டு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி முதல்ல நம்ம அந்த குழிக்குள்ளே மட்டும் ஊற்றணும். இந்த உரம் போட்டோன்னா கொஞ்சம் மெல்ல ஊற்றுங்க. இனிமே இந்த 4 சைடு சுற்றி ஊற்றணும். இந்த மாதிரி இடைப்பகுதியிலும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படுத்தி ஊற்ற ஆரம்பிக்கணும். உரம் போட்டாச்சுன்னா நாளைக்கு காலையிலேயே மறக்காமல் ஊற்றுங்க. எந்த ஒரு அவசரம் இருந்தாலும் 2 நேரம் தண்ணி மறக்காமல் ஊற்றணும். பாருங்கள், அதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த வள்ளி மேலே வந்துட்டு சொல்லிக்கிட்டு அது பாட்டுக்கு விடாதீங்க. அந்த தாய் வள்ளி பெரிய வள்ளி ஸ்ட்ரைட்டாக நேராக போகக்கூடிய அளவுக்கு பிடிச்சி கட்டி விடுங்க. இந்த வள்ளியை பாருங்கள், இது வர வேண்டிய இங்கே வந்தது இப்படி, இங்கே வர வேண்டியது அங்கே போகுது. அதனால் அதோட இந்த கை பிடிச்சி இந்த கிரிப்பு கையை மெல்லமாக எடுத்து விட்டு ஒரு ரொம்ப எவ்வளோ தூரத்துக்கு பிடிச்சிருக்கு. இந்த தாய் வள்ளி வந்து மொத்தமாக நிறையிற வரைக்கும் நம்ம வள்ளி கட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த பாருங்கள், இதுவும் எங்கேயோ போகுது, அதையும் பிடிச்சி நேராக விடுவோம். இல்லைன்னா அது பாட்டுக்கு ஒரு இடத்துல ரொம்ப கூட்டம் அடர்த்தியாக நிற்கும். அந்த இடத்துல நல்லா நிறைய பிஞ்சு அடிக்காது. பாகற்காய் பாருங்கள், பிஞ்சுகளெல்லாம் அன்னைக்கு பிஞ்சாக பார்த்தீங்க, இப்போ கொஞ்சம் வளர ஆரம்பிச்சு கொஞ்சம் நிறைய தெரியுது பாருங்கள். இப்போ பாருங்க, அடுத்த உரம் போடுறேன். இது பாக்டம்பாஸ் பொட்டாஸ் யூரியா உரம் போடுறேன். இப்போ பாருங்க, நான் இப்போ இந்த கோழிக்காட்டம், அதாவது நாட்டு கோழிக்காட்டம் காயை போட்டு உணக்கி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் டஸ்ட்டு கூட சேர்த்துருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பிஞ்சு வரக்கூடிய பாகக்காய்க்கு பிஞ்சு வரக்கூடிய சமயத்தில் நாட்டு கோழிக்காட்டம் போடுறது ரொம்ப நல்லது.
சாணி போடுற மாதிரி ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, ஏன்னா இது சூடு. நம்ம உரம் போட்ட ரசாயன உரமும் கோழிக்காட்டம் வந்து சிதறி போகாமல் மெல்ல அப்படியே சுற்றி ஊற்றுங்க. பாருங்க, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், இந்த வள்ளி மேலே வந்ததுக்கப்புறமா இடை கிளைகளை விடவே கூடாது. பாருங்க, 4-5 நாளாக தான் வயல் வரல, பயங்கரமான மழையாக இருந்து அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய கிளைகள் வளர்ந்துருக்கு பாருங்க. கிளைகள் வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக விடாதீங்க. இது மாதிரி அறுத்து தள்ளிடுங்க. இதை விட்டாச்சுன்னா மேலே இருக்க அந்த வள்ளியிலேருந்து காய்கள் வரவே வராது, காய்க்காது. நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பூச்சி தாக்கல் ஏற்பட்டிருக்கு. அதனால் ரெண்டாவது பூச்சி மருந்து தெளிக்கக்கூடிய கட்டாயத்தில் ஆகிட்டேன். நீங்களும் பூச்சி மருந்து தெளிக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு 4-5 நாளைக்கு ஒரு வாட்டி தெளிங்க. காயை பறிச்சுக்கிட்டு பூச்சி மருந்து தெளிங்க. அப்போ நமக்கு அடுத்து காய் பறிச்சதுக்கப்புறம் அடுத்து அடித்தா போதும். அந்த மாதிரி அடிங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி காய்கள் மாட்டி இருந்தால் மெல்ல பிடிச்சி மெல்லமாக கீழே விடுங்க. இப்போ பாருங்க, இந்த காய் பழுத்திருக்கு. இது விளைஞ்சு பழுத்தது கிடையாது, இது வந்து பூச்சி தாக்கல் ஏற்பட்டு பழுத்திருக்கு. பார்த்தீங்களா? இதை வெட்டி எரிச்சுக்கிட்டு கறிக்கு எடுக்கலாம். அதனால் நான் பறித்து பாக்கரில் போடுறேன். இதுவும் பூச்சி தாக்கல் ஏற்பட்டு பழுத்தது, அந்த அவுட்டரில் பார்த்தா தெரியும். அதனால் கொஞ்சம் பூச்சி தாக்கல் மருந்து தெளிக்கிறேன். ரொம்ப பவர்ஃபுல்லாக எடுக்க வேணாம், ஒரு 2 மில்லிக்கு உள்ள பூச்சி மருந்து எடுத்தால் போதும். காய் நிற்கிது, முதல்ல காய் பறிக்கிறேன். உண்மையாக 400 கிராமுக்கு மேலே இருக்கும். ஓரளவுக்கு சின்ன காயெல்லாம் பறிக்கிறேன். ஏன்னா பூச்சி மருந்து தெளிக்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக பூச்சி மருந்து தெளிக்கணும். ஏன்னா இதோட வாசனை கேட்டாலே நம்ம அந்த அடுத்த ஏரியாவில் உள்ள எல்லா பூச்சிகளும் நம்ம ஏரியாவுக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு வாசனை வரும் பாகற்காயிலிருந்து. ஓகே, காய் பறிச்சான்னு முடியலை, இனியும் இருக்க பராமரிப்புகள் ஒன்றும் இல்லை. உரம் போடணும், சாணி போடணும், பூச்சி மருந்து தெளிக்கணும், தண்ணி ஊற்றணும் தான் செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒரு 3 மாதத்துக்கு மேலே காய் பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். நான் 1.5-2 மாதமாக பாகற்காய் பறிச்சுட்டு இருக்கிறேன். காயம் குறையில்லை. இனி 2 மாதம் மேலே பறிக்கலாம். உங்களுக்கே தெரியும். அதை பாருங்க, இந்த வள்ளிகள் எல்லாம் கருக ஆரம்பிச்சிருச்சு. பழுத்து பழைய பழைய இலைகள் வந்து பழுத்து கருகும். இப்போவும் பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பிடிச்சி கீழே விட்டுருங்க. ரசாயன உரம் ரொம்ப அதிகம் போடக்கூடாது. அதுக்கு அவ்வளோவுக்கும் கடலை புண்ணாக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுங்க, சாணி கொடுங்க. ரசாயன உரம் அதிகமாக கொடுத்தாச்சுன்னா வள்ளிகள் சீக்கிரமாக இதாயிரும், பழுத்துரும். பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய காய். டட்டாய். ஒரு மேலேயே ஒன்று மாட்டி இருக்கு, நான் எடுத்து விட மறந்துட்டேன். அது மேலே இருக்கிறது எவ்வளோ பெருசாக இருந்து பாருங்க, அது நடந்து வந்துடுச்சு.
இது பழுத்துருச்சு, அது விதைக்காக நிற்கட்டும். எப்போ நட்டாலும் வெள்ளை வெள்ளை இனம் பார்த்துக்கிடுங்க, கசப்பு கம்மியாக இருக்கும். இந்த சிறு விவசாயியோட வீடியோ பார்த்த நல்லுள்ளம் கொண்ட அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கம். நான் பாகற்காய் விதை நடுறதுலேருந்து கடைசி வரைக்கும் காய் பறிக்கிறவங்களுக்கு சொன்னேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேள, கண்டிப்பாக சொல்லி தருவேன். பூச்சி மருந்து தெளிக்கிற பொறுத்த வரைக்கும் ஒரு 5 நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக பூச்சி மருந்து தெளிக்கணும். வாரத்துக்கு ஒரு ரசாயன உரம் கம்மியாக போடுங்க. அப்புறமா 10 நாளைக்கு ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி சாணி உரம் கண்டிப்பாக போடணும். ஓகே, இனி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. மீண்டும் என்னோட சொல்கிறேன், என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் பாய் பாய்.